இன்று ஒரு தகவல் சொல்வது திருமதி எம் கலா சரஸ்வதி. தலைப்பு சுழல் காற்று. மதுரா நகர். கம்சன் உறங்கி பல ஆண்டுகள் ஓடிவிட்டது. இந்த கண்ணனை உயிருடன் விட்டு வைத்தால் எப்பொழுது என்னை தேடி வருவான் என்கின்ற பயம் அவனுக்கு. திருநாவர்தன் என்ற அசுரன் கம்சனுக்கு தைரியம் அளித்துவிட்டு ஆயர்பாடியை நோக்கி ஆவேசமாக கிளம்பினான் கண்ணனை அழிக்க. காத்திருக்கிறான் கம்சனின் அடுத்த தாக்குதலுக்காக கண்ணன். நாட்கள் நகர்ந்தன. என்னது, குழந்தையை என்னால் தூக்க முடியவில்லையே, இவ்வளவு கனமாக இருக்கின்றானே. குழந்தை வழக்கத்தை விட கனமாக இருந்தால் காய்ச்சலாக இருக்கும் என்பார்களே. குழந்தையை தொட்டு பார்த்தால் சூடு இல்லை. பின் ஏன் இப்படி கனக்கிறான்? கவலை கண்டாள் யசோதா. நந்தகோபனை அழிக்க வீட்டிற்குள் யசோதை சென்றிட அசுரன் திருநாவர்தன் தக்க தருணம் இதுவே என்று தன் பலத்தையெல்லாம் சேர்த்து சூறை காற்றாக உருமாறினான். புழுதி காற்று சுழல் காற்றாக வந்து நந்தபாலனை அள்ளிச் சென்றான் திருநாவர்தன். சுழற் காற்றின் சத்தம் கேட்டு யசோதை வெளியே ஓடி வந்தாள். குழந்தையை காணாமல் மயங்கினாள். புழுதி கிளம்பி வந்த புயல் காற்றைக் கண்டு கோபகோபியர் தங்கள் வீட்டு கதவுகளை தாளிட்டு செய்வதறியாமல் தவித்தனர். மாமலை போல வந்து சிறு குழந்தையை தூக்கி உயரே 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 போய் கீழே தள்ளி கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தான் அசுரன். இதென்ன, இந்த குழந்தை இத்தனை பலுவாக இருக்கிறது, என் கழுத்தை வேறு கெட்டியாக கட்டி கொண்டிருக்கிறதே, குரங்கு குட்டி போல இருக்கிறதே, என்னால் உயர போக முடியவில்லையே, மேலே எங்கே போவது? இந்த குழந்தையின் பலு என்னை கீழே அல்லவா இழுக்கிறது, கழுத்தை பிடித்த பிடியும் இருக்கிறது, மூச்சு விட முடியவில்லையே. இவனை அழிக்க வந்தேன், ஆனால் இவன் என்னை அழித்து விடுவான் போலிருக்கிறதே. ஓ, அறிந்தேன், இவன் மகாவிஷ்ணு. விஷ்ணுவினால் எனக்கு மரணம் என நான் நினைத்தது சரிதான். பகவான் அவனை சம்ஹரித்து கீழே தள்ளி அவனை கட்டிக்கொண்டு குழந்தையாக கீழே இறங்கினான். அப்பொழுது திருநாவர்தனுக்கும் மோட்சம் பெற்றான். கோகுலத்தில் புயல் கடந்தது. குழந்தையை யசோதையிடம் கொண்டு சேர்த்தனர் ஆயர்பாடி மக்கள். திடீரென குழந்தை தூக்க முடியாமல் இருந்தான். எப்படி மீண்டும் தன்னிலை திரும்பினான் என்று கலங்கினாள் யசோதை. குழந்தையை உச்சி முகர்ந்தாள். குழந்தை யசோதையின் புடவியில் ஒளிந்து ஓரக்கண்ணால் எல்லோரையும் பார்த்தபடி தாய்ப்பால் அருந்தி கொண்டிருந்தான். நான் விரும்பியதை பெற்றேன் என ஆனந்தமாக கண்ணயர்ந்தான் கண்ணன். நன்றி, வணக்கம். இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.